அகரம்ங்கிற ஒரு அற்புதமான அமைப்பை கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என் குழந்தைகள் தாசே ஞானவேல், ஜெயஸ்ரீ மற்றும் வாலண்டியர்ஸ், இவங்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற கல்யாணி ஐயா, இன்றைக்கு இந்த ஓவியக்கலையுடைய பிதாமகனாக இருந்து மரியாதை செய்யப்பட்ட என்னுடைய வாத்தியார், வாத்தியார் மானசீக வாத்தியார் சங்கர், ஓவியர் சங்கர் அவர்களுக்கும், இனிய நண்பர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், அவருடைய பெற்றோர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும் காலை வணக்கம். ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நான் வந்து என்னை பற்றியே சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஏன்னா பத்திரிகையாளர் தான் மீடியா நண்பர்கள் அடிக்கடி பார்க்குறாங்க. என்னை ஏன் உதாரணம் சொல்கிறேன்னா, நான் ஒரு பங்கு, நீங்கள் நூறு மடங்கு வாழ்க்கையில் பெருசாக வரலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் நான் என்னைய உதாரணம் சொல்கிறேன். எனக்கு முன்னோடியாக இருந்த மகத்தான கலைஞர்கள் எல்லாம், சரித்திரம் படைத்த கலைஞர்கள் எல்லாம் எழுபது வயதில் போயிட்டாங்க, எழுபத்தி ரெண்டு வயதில் போயிட்டாங்க. அவங்கெல்லாம் உலக புகழ் பெற்ற கலைஞர்கள்லாம் அவ்வளோதான் அவங்களால வாழ முடிஞ்சது. அதுலேயும் அறுபத்தஞ்சு வயசுலேயே அவங்க உடம்பு ரீதியாக பிரச்சனைகள்லாம் வந்துடுச்சு. நான் மகாபாரதம் படித்து பேச ஆரம்பிக்க போது அந்த எனக்கு எழுபத்தி நாலு வயது முடிந்து விட்டது. எழுபத்தி நாலு வயசுல உங்கள் அம்மா அப்பா பேரை கெடுத்துற மறந்து போவோம். அந்த அளவுக்கு எழுபத்தி நாலு வயசுல பேசுறதுக்கு முன்னாடி நாலரை வருஷம் அதை பற்றி ஆராய்ச்சி செய்து அந்த நிகழ்வை நடத்தினேன். அதுக்கு முன்னாடி அறுபத்தி ஏழு வயதுல கம்பராமாயணத்தை ஒரு ஓராண்டிலே பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது பாடலுள்ள கம்பராமாயணத்தை ஓராண்டு ஆய்வு செய்து அதை நூறு பாடல் வழியாக மொத்த ராமாயணத்தையும் செய்து முடித்தேன். இதெல்லாம் வந்து சாதனையாக நீங்கள் பிரித்து பார்க்காதீங்க. உலகளவில் வச்சு பேசும்போது கம்பராமாயணம் என்ற மாபெரும் காவியத்தை ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் உலகத்தில் இதுவரை யாருமே பேசுகிறதில்லை என்று சொல்கிறார்கள். ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் நூறு பாடல் வழியாக பேசியதும் இல்லை சொல்கின்றார்கள். ஒரு பேப்பர் ரெஃபரன்ஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சொட்டு தண்ணி குடிக்காமல் பேசியது யாரும் இல்லை என்று சொல்கிறார்கள். அது மாதிரி ராமாயணத்தை போல மகாபாரதம் என்பது நாலு மடங்கு பெரிய மாபெரும் காவியம். இந்த நாலு மடங்கு பெருசு நாலு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதே போல் ரெண்டு மணிக்கு இருபது நிமிஷம் பேசி இப்போ பத்தாயிரம் டிவிடி போட்டு உலகம் பூரா போயிட்டு இருக்குது.
இதுக்கு என்ன அடிப்படை என்று பார்த்தால் நீங்கள் உடம்பை பேண வேண்டும். உடம்பை நீங்கள் பாதுகாக்க, இந்த முகம் இந்த கை கால் தான் உங்கள் அடையாளம். இதை தவிர்த்துட்டு பார்த்தா நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான். உடம்பை நீங்கள் பேண வேண்டும். உடம்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இப்போ உட்கார்ந்துருக்கிற பெரியவர் வந்து அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது. இன்னும் ஓவியம் வரையணும்னு ஆசைப்படுறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ப்ரெஷர் பிடிச்சா விரல் வீங்குது, அதனால் வேண்டாம் என்று இந்த மகள் சொல்லியிருக்கிறான்னு சொல்றார். தொண்ணூற்றி ரெண்டு வயது இன்னும் வரைய வேண்டும் என்று சொல்கின்றார். அவர் வந்து மயிலாப்பூர் உள்ளவங்களும் மாத்துங்கால் உள்ளவங்களும் நியூ ஜெர்சியில் உள்ளவங்களும் காஃபி தான் உயிர் நாடி, உயிர் ஜீவன் வந்து மயிலாப்பூர் வாசிகளுக்கு காஃபி, காஃபிலாம் உயிரோட இருக்க மாட்டாங்க. அந்த இனத்திலே பிறந்த ஒரு மனுஷன் காஃபியை தொடவே இல்லை என்று தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருக்காரு. எனக்கு நான் தான் என்னை பற்றி பேச நினச்சிட்டு இருந்தேன். நான் காஃபி டேஸ்ட் பண்ணி ஐம்பத்தொம்பது வருஷம் ஆகுது. இவர் பிறந்திருந்தே காஃபி சாப்பிடலாங்க, இவனுக்கு வணங்க வேண்டாமா? தொண்ணூற்றி ரெண்டு வயசு வாழ்ந்துக்கு ஒரு ரகசியமே அவர் அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துக்கிற ஒரு மகத்தான மனிதர் என்றார். அதனால உடம்பை நீங்கள் பேணுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இந்த எங்கள் முன்னாடி ஒரு சகோதரி வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சே கால் மணிக்கு வாக்கிங் போகிறவங்க. மாதம் பூரா வாக்கிங் போகிறதா சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் கண்டிப்பாக வாக்கிங் போவோம். நாலு மணிக்கு காலையில் இருந்திருப்பேன். நாலே கால் மணிக்கு டாய்லெட் போயிட்டு வந்து நாலே காலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வீட்டில் யோகா பண்ணுவேன். அஞ்சுலேருந்து பத்து மணி அஞ்சு பத்துக்குள்ளே நேராக போட்டில் போய் ஒரு மணி முக்கால் மணி நேரம் வாக்கிங் முடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்து இந்த குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு பழையபடி படிக்கிற வேலையை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கடைசி மூச்சு வரைக்கும் நீங்கள் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்றால் உடம்பு உடம்பு ஆரோக்கியம் என்றை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இந்த எண்ணமெல்லாம் எப்போ வந்ததுன்னா எல்லாம் என் குழந்தைங்க தான். இந்த உலகத்தில் நீங்கள் வந்து பிறந்த அடையாளமாக ஏதாவது பண்ணணும்னா ஒன்று உங்களுக்கு வந்து லட்சிய நோக்கம் வேண்டும். லட்சிய நோக்கம் உங்களுக்கு வேண்டும். அதுக்கு கடுமையாக உழைக்க வேண்டும். கல்வி வேண்டும், ஒழுக்க வேண்டும். இந்த விஷயம் இருந்தால் ஜெயக்குமார்ல ஜெயக்குமார் நாளைக்கு காலையில அவன் வந்து சந்திரமண்டலத்தை கூட போயிட்டு வருவான். அந்த மாதிரி உலகத்தை எங்கே வேணாலும் போகலாம். அந்த சாதைக்கு இந்த அடிப்படை நாலு விஷயம்: லட்சியம் வேண்டும், லட்சியத்துக்கு கடுமையாக உழைக்க வேண்டும், அடிப்படை கல்வி உங்களுக்கு வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உலகத்தில் உங்களை யாருமே ஷேக் பண்ண முடியாது. உட்கார்ந்துருக்க வந்து நம்ம ஏழை குடும்பத்தில் பிறந்திருப்போம், கிராமத்தில் பிறந்துட்டோம், அப்பா அம்மாவுக்கு படிப்பு இல்லை அப்படின்னு நிறையா நீங்கள் வருத்தப்படலாம். நீங்கள் அந்த மாதிரி வருத்தமே பட வேண்டாம், எந்த வருத்தமும் பட வேண்டாம். ஏன்னா உங்களை எல்லாம் விட மோசமான சூழ்நிலையில் நான் பிறந்தவன். நான் பிறந்தப்போ எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா அந்த முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. பத்து மாதம் குழந்தையா இருக்கும்போது இறந்து போயிட்டார். அப்பான்னு நான் வந்து சினிமா தான் டயலாக் சொன்னேன் தவிர அப்பா என்று நான் யாரையும் கூப்பிட்டதே இல்லை. அம்மா வந்து முப்பத்தி ரெண்டு வயசுல உதவியானவங்க. காட்டில் பாடுபட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. எங்கள் ஊரில் வந்து குடிநீர் கிடையாது. குடிக்க தண்ணிக்கு வந்து ரெண்டு குடத்தை வந்து தகர குடத்தை சைக்கிளில் போட்டுட்டு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போய் கொண்டு வந்து அதைத்தான் பண்ணணும். ஊருக்குள்ளே கிடைக்கிற தண்ணியில் வந்து ஊருக்கு வரவங்கிட்ட மாப்பிள்ளை கை கால் முகம் அலம்பிட்டு வான்னு சொல்லுவாங்க. குளிச்சுட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குளிச்சுட்டு வரக்கு தண்ணி வசதி கிடையாது. வாரம் ஒரு வாட்டி தான் குளிக்க முடியும். கை கால் முகம் அந்த தண்ணியை சாப்பிட்டு வாய் குடிச்சுன்னா தின்ன சவுரெலாம் வெளியே வந்துடும். அந்த குடிநீருக்காக நாங்கள் போராடிய ஊர். டாய்லெட் என்பது நம்ம படமே எடுத்துருக்கான் அவன் பையன் வந்து உட்காந்துருக்கான் அவன் ஜோக்கர்னு. டாய்லெட் என்பது பெண்மணிகள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் கிராமப்புறத்துக்கு குழந்தைக்கெல்லாம் தெரியும், சூரிய உதயத்துக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் சூரிய முன்னாடி தான் வந்து டாய்லெட் போகணும், எல்லாம் மறைவிடத்துக்கு தான் போகணும் பெண்கள். அப்படியே இன்னும் இந்த மண்ணிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த மாதிரி ஊரில் தான் நாங்கள் பிறந்து வாழ்ந்தோம். ஆண்கள் வந்து பத்தி காட்டு சோளக்காட்டில் போயிடுவோம். ஆனால் பெண்கள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் டாய்லெட் போகிறதுக்கு நிலைமை இன்னும் கிராமப்புறங்களே இருக்குது. அங்கே தான் நாங்கள் பிறந்து வாழ்ந்தோம். கரண்ட் எல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது. சிம்னி விளக்கில் வந்து அரை அரை விளக்குன்னா ராய்க்கல்னு சொல்லுவாங்க. அந்த கல் மேலே சிம்னி விளக்கை வச்சு அந்த வெளிச்சத்தில் தான் நான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன். பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும். ஜிடி நாயுடு பிறந்த ஊர். அந்த ஊரில் போய் தான் நான் படித்தேன். பிரைவேட் பள்ளிக்கூடம் ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா. ஒரு பவுன் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்ற போது ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபானா எங்கள் அக்காவுக்கு நானும் படிக்கும்போது மூணாம் கிளாஸ் அக்கா போனால் மூணு ரூபா, நான் ரெண்டாம் கிளாஸ் அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா பவுன் பன்னெண்டு ரூபாய்க்கும் போது அஞ்சு ரூபா கொடுக்க முடியுமா? வேறு வழி இல்லாமல் மூணாம் கிளாஸோட எங்கள் அக்காவை நிறுத்திட்டாங்க. எங்கள் அக்கா அதுக்கு கடைசி வரைக்கும் எங்கள் அக்கா சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. எழுபத்தொம்பது வயசுல படிக்கவே இல்லை. மூணாம் கிளாஸோட முடிஞ்சு போச்சு. அந்த படிப்பு படித்தா கூட நாலாம் கிளாஸ் படிக்கிறதுக்குள்ளேயே கால் வாய்ப்பாடு, அரை வாய்ப்பாடு, அரைக்கால் வாய்ப்பாடு, வீச வாய்ப்பாடு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு அந்த வாத்தியார். அப்படி ஒரு மேதையை சொல்லி கொடுத்தாரு. இப்போ இங்கே உட்காந்துருப்பீங்க வாத்தியெல்லாம் வந்து கல்யாணி சாரையும் சேர்த்துக்கலாம். ஒரு பைக்கில் பைக்கில் காசு வச்சு ஒரு நூறுரூவா ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இதை போட்டீங்கன்னா போட கூட நூறுரூவா கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். யார் வேணா கல்யாணத்தையே சேர்த்துங்க. ஒன் பை சிக்ஸ்டீன் கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய். எல்லாம் சிரிக்காதீங்க, போடக்குள்ள கணக்கு போட்டு கொடுத்தா ஒரு ரூபா போட்டோ எடுத்துக்கலாம், கணக்கு போடுங்க. ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இந்த கணக்கெல்லாம் நாலாம் கிளாஸ் போட்டு நான் எஸ்எல்சி போய் படித்தவன். ஏழாம் கிளாஸுக்கு ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே கால் ரூபா அப்போ ஸ்கூல் ஃபீஸு, கவர்மெண்ட் ஃபீஸு. எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஸ்கூல் ஃபீஸ். அதை பட்டி கட்டி நான் படித்தவன். அந்த காலகட்டத்திலே ஒரு ஒரு புகைப்படம் எடுக்க முடியவில்லை. புகைப்படம் அஞ்சு ரூபா கொடுத்து குரூப் ஃபோட்டோ எடுக்க முடியல. அந்த ஏக்கத்தின் காரணமாகவே அந்த பள்ளிக்கு நான் போகிறதை தவிர்த்து ஐம்பது ஆண்டுகள் நான் படித்து ஒரு பையன் அந்த பையன் அதே சூலூர் படித்த ஒரு பையன் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு போனான். ஐம்பது ஆண்டுகள் அந்த பள்ளிக்கூடம் போகும்போது எனக்கு அந்த ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு வருத்தம் வந்துட்டே இருக்கும். ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் கார்மேக மகவை பற்றி ஸ்கூல் டைரக்டர் சொன்னாங்க. அந்த கார்மேக மகவை சிஇஓ இருந்தபோது அவர் வந்து சொன்னார், அண்ணா ஒரு தப்பு பண்ணுறீங்க, அரசு பள்ளிகளெல்லாம் வந்து உங்கள் தாத்தா பாட்டி மாதிரி, தாத்தா பாட்டியை வயசான விட்டுருவீங்களா, தாத்தா பாட்டி கவனிச்சிக்க மாட்டீங்களா, தாத்தா பாட்டி கவனிச்சுக்கணும்னு சொல்லும்போது அந்த வினாடி ரெண்டாயிரத்தி ஏழுல ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பள்ளிக்கு போய் அந்த மேடையில அனௌன்ஸ் பண்ணி முன்னாள் மாணவர்கள் இந்த பள்ளி தத்தெடுத்துக்கிறோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழு தத்தெடுத்துக்கிட்டு எந்த ஊரில் எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் இருபத்தி ஐயாயிரம் ரூபா அந்த சூழல் முன்னாள் மாணவர் அறக்கட்டளைக்கு நீங்கள் முதல்ல செக் போட்டு அனுப்புங்க, செக் அனுப்பிட்டீங்கன்னா நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டுகள் எல்லா ஊர்லேயும் போய் மீட்டிங் பேசி நானே பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் ரூபா நான் வசூல் பண்ணேன். முன்னாள் மாணவர்களாக பணம் போட்டு நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபா வசூல் பண்ணோம். அரசாங்கம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துச்சு. அங்கே அந்த பள்ளியை நான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சதெல்லாம் கீழே போய் பார்த்தா சிமெண்ட்லாம் பேர்ந்து போயிருந்தது, காரை பேர்ந்து போய் ஆட்டு புழுக்கை இருந்தது. நான் படித்த வகுப்புல ஆட்டு புழுக்கையை பார்த்தேன். மேலே ஓடெல்லாம் உடஞ்சி போய் சூரிய வெளிச்சம் தெரிஞ்சுது. அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு ரிப்பேர் பண்ணுறதுக்கு, சட்டங்கள்லாம் மாற்றுறதுக்கு, கீழெல்லாம் சிமெண்ட் போடுறதுக்கு ஐந்து வகுப்பறைகள் கட்டி மேலே வந்து ஒரு எழுநூற்றம்பது பேர் மாணவர் கிராம ஒரு அரங்கம், இது மாதிரி பெரிய அரங்கம் ஒன்று கட்டி அந்த அரங்கத்துக்கு கீழே அஞ்சு வகுப்பறை, மேலே ஒரு அரங்கம். அந்த சேர்லாம் வந்து suriya karthi யை வாங்கி கொடுத்தாங்க. அதை பண்ணி ஒரு பத்து லட்சம் ரூபா டெபாசிட் போட்டு இவர் கல்யாணி சார் பண்ணுற வேலையை நான் வேற மாதிரி வடிவத்தில் பண்ணிருக்கேன். சூரை சுற்றி ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள உள்ள அரசு பள்ளியில் படித்து ஒன்று ரெண்டு மூணு அந்த ரேங்கில் வரக்கூடிய குழந்தைகளாக தேர்ந்து தேர்வு பண்ணி ஒரு பத்து லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணோம். கேஎம்சிஹெச்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கல்வி, அங்கே வந்து ஒரு மருத்துவமனை, கார்பரேட் மருத்துவமனை கேஎம்சிஹெச் இருக்குது, கோவை மருத்துவமனைன்னு. அவர் ஒரு நாள் அது சென்டர் வந்து ஒரு பிரான்ச் கிளையை வந்து சூலூர் திறக்கிறேன்னு சொன்னார். நீ தான் திறப்புலாக வரனா வர முடியாது சொன்னேன். ஐயோ உங்கள் ஊரில் ஆஸ்பத்திரி கட்டுறீங்க, ஏழை பாலை ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு அதெல்லாம் முடியாது சொன்னேன். ஏதாவது கொடுன்னு சொன்னேன். என்ன வேணும்னு கேட்டால் நீ என் நான் பத்து லட்ச ரூபா கொடுன்னு கேட்டேன். பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. இப்போ அந்த சூலூர் முன்னாள் மாணவர் கட்டுறதுக்கு இருபது லட்சம் ரூபாய் நான் போய்விட்டால் கூட அந்த இருபது லட்சம் ரூபாய் பணம் இருக்குது. அதன் மூலமாக கிட்ட ஒரு லட்சத்தி சொச்சம் வருது. அதை அந்த பத்து கிலோமீட்டர் வட்டார மாணவர்களை ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். நாடானிக்கு போகிறேன் நான். அதாவது ஐந்தா ஆறாவது ஆண்டு நாடானிக்கு போகிறா போயிட்டு வந்து அந்த ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வந்து மாணவர்கள் பிரித்து கொடுக்க போகிறோம். இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நீ எங்கே பிறக்குறீங்க, ஏழையாக பிறக்குறீங்க, எங்கள் அம்மா அப்பா படிக்கல, எங்கள் அம்மா நான் சாதாரண கிராமத்தை கிராமத்தை பிறக்கிறதோ ஏழையாக பிறக்கிறதோ படிக்காத தாயிட்ட பிறக்க குழந்தையா பிறக்கிறது பாவம் சாவம் நினைத்தால் அது வரம், அது வரம். அதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் உதாரணம் தான் நான். என்ன நான் ஒரு சாதாரண, நீ என்ன போல நூறு மடங்கு நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். சென்னை வந்தேன், நூறு மடங்கு நீங்கள் வரலாம். எண்பத்தஞ்சு ரூபா ஒரு கல்வி பிச்சை எங்கள் மாமா போட்டார். எண்பத்தஞ்சு ரூபா கல்வி பிச்சை போட்டார். மெட்ராஸுக்கு வந்தேன். மெட்ராஸுக்கு வந்தோடனே பட்ஜெட் போட்டேன். பட்ஜெட் போட்டால் போஸ்ட்மேன் வரான மரியாதை கொடுக்கணுன்ட்டு ரெண்டு ரூபா கொடுத்துருவேன். மணியாக கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்ல, ரெண்டு ரூபா போஸ்ட்மேனுக்கு ரெண்டு ரூபா மணியாக கொடுக்க கொடுத்துருவேன். மிச்சம் வந்து ஒரே ஒரு நாள் தான் சாப்பிட போனோம். அப்போ அசைவம் வந்து புகாரி ஹோட்டலில் போவேன். ஒரு டபுள் பிளேட் பிரியாணி வந்து எண்பத்தஞ்சு பைசா, அது ஒரு ஃபலூடா ஒன்று, ஒரு டபுள் ஆம்லெட் எல்லாம் சேர்த்தா ரெண்டு ரூபாய்க்குள்ள வரும். அதுதான் அந்த மாதத்துக்கு வேண்டி எனக்கு திருவிழா சாப்பாடு. அந்த ஒரு மாதத்துக்கு நான் விரும்பி சாப்பிடுவது அந்த ஒன்று தான். அதுக்கப்புறம் ரெண்டு வேளை சாப்பாடுக்கு இருபத்தெட்டு ரூபா. அது புஸ்தகம் கீதா கேபிளையும் பூபதி கேபிளையும் வாங்கி பாக்கெட் போட்டுக்குவேன். பேந்தன் கேபிள் பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபாய்க்கு தான் பிரேக்ஃபாஸ்ட். அதுக்கு வந்து அட்வான்ஸ் கட்டி அங்கே பேந்துக்கே சுற்றி குவார்ட்டர்லாம் இருக்குது, எல்லா வக்கீல் எல்லாமே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு சாப்பிட்டு மாஸ்க் கட்டி செட் பண்ணுவாங்க. அந்த பேந்தன் கேபில் பதினஞ்சு ரூபா அட்வான்ஸ் கட்டி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட ஒரே ஆள் நான் தான். ஐம்பது அறுபது வருஷத்தில் ஒரே ஆள். ஏன்னு கேட்டால் அந்த மாதம் முடிஞ்சு போகும்போது வந்து செட்டில் பண்ணுவீங்களே, நீ கணக்கு போட்டு பார்த்தா ஒரு பதினெண்டு ரூபா பதினெட்டு ரூபான்னா இப்போ நீ செட்டில் பண்ணிட்டு தான் ஊருக்கு போகணும். அப்போ அது அது வரைக்கும் நீ கடங்காரன், அந்த ஓட்டனை கடங்காரன். அந்த முப்பது நாள் நீ கடன் வாங்கி சாப்பிட்ற, அந்த சாப்பிட பூரா கடன், அவன் கடன் கொடுக்குறான். அந்த மாதம் கழிச்சு செட்டில் பண்ணா போனால் அவமானப்படுற. அதுக்காக முதல்ல பதினஞ்சு ரூபா அட்வான்ஸ் கட்டிட்டு, டேய் நீ தான் கடங்காரன், எனக்கு நீ சோறு போட்டான்னு சொல்லி பதினஞ்சு ரூபா கட்டிட்டு மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு ஒரு ரூபா பதினஞ்சு பைசா, ஒரு ரூபா ஐம்பது பைசா மிச்சம் இருக்குன்னு அவன் கொடுக்கணும் நமக்கு. என்ன கேட்டால் உள்ள ஒரு கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் நான். ஒரு ரெண்டு மூணு இட்லி ஒரு வடை ஒரு தோசை சாப்பிட்டாலும் அந்த பதிமூணு ரூபா அந்த கரெக்டாக நாற்பத்தி நாலு பைசா தான் வரும். இல்லை ஒரு பொங்கல் வடை சாப்பிட்டு வெறும் தண்ணி குடித்தாலும் அந்த நாற்பத்தி மூணு பைசா தான் வரும். எப்படி போட்டாலும் நீங்கள் அந்த எத்தனை வெரைட்டி சாப்பிட்டாலும் அன்னைக்கு பில்லு மட்டும் நாற்பது பைசா தாண்டவே தாண்டாது. ஐம்பது பைசா ஒரு நாள் கூட சாப்பிட்றது இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாத கடைசியில் பார்த்தோம்னா எங்கிட்ட பணம் அட்வான்ஸ் இருக்குது சார், உங்களுக்கு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா மிச்சம் இது இந்தா மேற்கொண்டு அட்வான்ஸ். அப்படி வாழ்ந்தவன் நான். புரியுதா உனக்கு? முடி வெட்டுறதுக்கு முடி வெட்டுறதுக்கு எழுபத்தஞ்சு பைசா. சன்ஷைன் சலூன் இப்போ தான் முடிட்டாங்க. அது பாலாஜி சார் முடி வெட்டா அங்கே போய் வெட்ட ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு பைசாவுக்கு தான் முடி வெட்டுவேன். சினிமாவுக்கு வந்து மூணாயிரம் ரூபா சினிமா பட்ஜெட். நாலு சினிமா பார்ப்பேன். நாலு சினிமா மூணாயிரம் ரூபாய் பார்க்க முடியுமா? நீ எவ்வளவு தெனாவட்டு போய் நூற்றி ரூபா விட்டு பார்க்குறீங்களா சாரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்க்குறீங்களா? நாலு சினிமாவுக்கு சேர்த்து மூணாயிரம் ரூபா பட்ஜெட்டு. எண்பது பைசா தான் போவேன். இங்கிருந்து மினர்வா தியேட்டருக்கு எங்கள் வீட்டிலேருந்து போக சைக்கிளுக்கு அம்மா வாங்கி கொடுத்து, இங்கிருந்து சைக்கிளில் போனால் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் போய் மினர்வா தியேட்டர் எண்பத்தி நாலு பைசா கியூ நின்றுருப்பேன். எப்பவுமே நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அது மாதிரி நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டக்காரங்க தான். நேராக போய் நின்றுனா முன்னாடி பொண்ணு நின்றுருக்கு, அந்த பொண்ணு கொடுத்தோன்னா டொப்புன்னு முடிடுவான், எண்பது பேர் தீர்ந்து வச்சுருவான். நம்ம கோவம் வரும்ல, ஆ ஓ படம் பார்க்க போற கோவம் வரும்ல, கோவம் நமக்கு வரவே வராது. எருமசாணி மாதிரி நமக்கு கோவமே வராது. நேராக போயிடுவா, ஓ பரவாயில்லையா எனக்கு முடிட்டானா பரவாயில்ல, பக்கத்தில் ஒம்பத்தி மூணு ஒன்று மூணு முப்பத்தி மூணு வா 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 போயா போயான்னு போயிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் ஒரு மணி நேரம் முன்னாடி போய் அதே எண்பது பைசா நின்று அந்த எண்பது பைசா வாங்கி பார்ப்பேன். போதா குறைக்கு சைக்கோ படம் இங்கிலீஷ் அது வந்து அடல் சுண்ணி படம். அடல் சுண்ணி பசங்களை போகக்கூடாது. அடல் சுண்ணி படத்தை பார்த்தாகணும், பிரமா படம்ங்கிறாங்க, ஹிச்காக் படம்ங்கிறான். நேராக ஒரு பென்சில் எடுத்து கருப்பு மாதிரி மீசையில் எழுதிட்டு ஆறு மணி சோறு மீசையில் எழுதிட்டு நேராக போனேன். எனக்கு போகாத நேரம் முதல் ரோடு டிக்கெட் கிடைக்குது. போய் நேராக உட்கார்ந்த உடனே அந்த மேனேஜர் கடுமையான மேனேஜர், அந்த சின்ன பசங்க பொடி பசங்க வந்தால் காதை பிடிச்சி திருப்பி தூக்கி தூக்கி விட்டு தூக்கி விட்டுருவான். வந்தா வந்தோடனே டார்ச் லைட் போட்டு பார்க்குறான். படம் ஆரம்பிச்சாச்சு, அதை ஃபர்ஸ்ட் ஓடிட்டு இருக்குது. அப்படியே மூஞ்சிக்கு லைட் போயிட்டு போட்டு வந்து அப்படியே பென்சில் எழுதியிருக்க கருப்பு மீ மீசை அப்படியே விரல வச்சு கடிச்சிருந்தேன். கையடுறா அப்படின்னா கையெடுத்து பார்த்தா பென்சில் கை ராஸ்கல் வாடா அப்படி காதை பிடிச்சிட்டு திருத்திட்டு போய் வெளி விட்டு எண்பது பேர் துரத்தி விட்டான். அப்படியெல்லாம் நாங்கள் விடாப்படியா நாலு படம் பார்ப்போம். அந்த அதான் அப்புறம் பாக்கெட்டில் நாலு நாலு அணா வச்சிருப்பதுக்குன்னா சைக்கிள் பஞ்சர்னா விட்டுருக்கு. அப்புறம் நாலு நாள் பஞ்சர் விடுவானுங்க. இந்த சைக்கிள் எடுத்துட்டு இங்கிருந்து மகாலி ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் போய் அங்கே ஐயர் அக்ரகாரம் இருக்கும். அந்த அக்ரகாரத்தை வந்து சாமி நீ உள்ளெல்லாம் விட வேண்டாம், உங்க திண்ணையில் வெளி திண்ணையில் படுக்குன்னு சொல்லிட்டு வெடி திண்ணையில் படுத்துட்டு மூணு பேர் சைக்கிளில் போய் பப்ளிக் பிளேஸ் காலையில் நாலு மணிக்கு வழக்கம் போல் நமக்கு தான் வெளியில் போகிற பழக்கமாச்சே. வெளியில் போயிட்டு குளத்துல கை கால் அலம்பிட்டு குழாய் பைப்பில் மூஞ்சி கழுவிட்டு மாமல்லபுரம் கஃபே அந்த ஹோட்டல் டிஃபன் சாப்பிட்டு மகாலிபுரத்தில் மூணு நாள் தங்கி ஓய்வு வரைஞ்சிட்டு அங்கிருந்து திருக்கழுக்குன்றம் சைக்கிளில் போவோம். போகிற வழியில் பேய் மழை பெய்யுது. வரைஞ்ச ஓய்வு வந்து காணா போகும்போது பஸ்ஸு ரெண்டு பசங்க கூட வந்தாங்க. வட்ட பஸ்ஸை நிறுத்தி சொல்லி தூக்கி பெயிண்டிங்கெல்லாம் போட்டு சைக்கிளில் போனால் அப்படியே ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது. வாயில் அப்படி தண்ணி மழை பெஞ்சு அட்டா மழை பெய்யுது. அதோட போய் திருச்சிக்கழுகு ஒன்று தங்கி அன்னைக்குன்னு பார்த்து கழுகு வர மாட்டேங்குது. எல்லாம் கழுகு தீனி வைப்பேன். நான் உட்காந்து உட்காந்து பார்த்து கழுகு அன்னைக்கு வரல. சாமி பாபா பாங்கிற ஒரு கழுகு வரவே இல்லை. வேற வழி இல்லாமல் அந்த திருக்கழுகு கொண்ட ஓவியம் வரைஞ்சி அந்த புஸ்தகம் இருக்குது, சார் கொடுத்த புஸ்தகம் இருக்குது. வரைஞ்சிட்டு அங்கே திருக்கழுகுன்றம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டு சென்னை நாற்பது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர் சைக்கிள் வந்துருக்கும் போது ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் பக்கத்தில் கூட்டம் இருந்துச்சு. இந்த மாதிரி சாதாரண அப்படி கலவரமெல்லாம் கிடையாது. சார் கூட்டம் எடுக்க நீ கூட்டம்னு கேட்டால் சார் இன்னைக்கு ஆயுத பூஜைங்க, அதுக்கு இந்த பொடி கடலை பொடியும் இப்போ கொடுக்குறாங்க. அப்போ நம்ம நின்று நின்று கியூவில் நின்று கடலை பொடியும் வெட்டி போட்ட தேங்காய் சில்லு பாக்கெட் போட்டு அங்கிருந்து தாம்பரம் வழியாக சைக்கிளில் மெட்ராஸ் வந்தவன். திருப்பதி போனேன். திருப்பதி போய் கருட உற்சவம் ரத உற்சவம் டைமில் ரொம்ப கம்மியாக ஒன்றரை லட்சம் பேர் இருப்பாங்க மேலே. திருப்பதி மேல் திருப்பதியே ஒன்றரை லட்சம் பேர் இருப்பாங்க. இப்போ நின்றுட்டு இருக்கும்போது கால் போட்டு ஏதோ ஆடுற மாதிரி பார்த்தா ஒருத்தர் அடியில் படுத்திருப்பான். ஏன்னா இடம் இல்லாமல் படுத்தாங்க அவனுக்கு. டேய் சந்திரசேகரன் நிற்காத படுறான்னு சொல்லிட்டு நான் நான் சந்திலேயே படுத்து ஒரு லட்சம் பேர் படுத்துக்கும் போது நடுவுலேயே ஆட்டு மந்த மாதிரி படுத்துட்டு காலை நாலரை மணிக்கு வந்து கைத்தம்பளை குடிச்சிட்டு அப்படியெல்லாம் ஓவியம் வரைஞ்சோம். செங்கல்பட்டுக்கு இது செஞ்சி கோட்டைக்கு போனேன், தேசிங்கராஜன் கோட்டைக்கு போனேன் படிச்சுக்க போனால் வந்து ஒரு அண்ணா ஒரு வடை, ஒரு அண்ணான்னா உங்களுக்கு என்ன தெரியும், உங்கள் அம்மா விசாரிங்க. ஒரு அண்ணாவுக்கு ஒரு ஒரு வடைம்பாங்க. அந்த வடை என்ன பண்ணிப்பேன்னா ஓட்டை பண்ணிப்பேன், ஓட்டை வடை ஆக்கிடுவான். வடை திக்கா போட்டால் மாவு ஜாஸ்தி குடிக்கும்ல, ஓட்டை வடை ஆக்கிட்டு பாருங்க. இது இவ்வளோதான் இருக்கு ஓட்டை, சுற்றிலே மாவு இருக்கு, நடுவில் இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. அந்த வடை அது ஒரு ஒரணா வடை, ஒரு ஒரு இட்லி. இதில் ரெண்டு இட்லியே ஒரு வடையை சாப்பிட்டு தண்ணி குடிச்சா தண்ணி தாகமாக நிற்காது, அவ்வளோ திக்கு வாட்டர். வாட்டர் கடினமான வாட்டர். செங்கல்பட்டுல போய் ராஜகிரி மலை மேலே போய் மேல் பக்கம் போய் சேர இந்த நாக்கு தள்ளி போச்சு. ரெண்டு வாட்டர்கள் முடிச்சிட்டோம். கீழே வந்த கீழே வந்து சேர்ந்த உடனே ராஜகிரி மலைக்கு நாளைக்கு வரையலாம் சொல்லும்போது அவன் ஃபோர்மேன் சொன்னான், மேலே போகும்போது அந்த பாம்பு போதிலிருந்து ஒரு ஒரு ரெண்டு பேரும் வந்த வீச பாம்பு கடிச்சு போச்சு, வேறு கட்டுவரி பாம்பு கடிச்சு போச்சு, ஸ்பாட்லேயே செத்து போயிட்டான். எந்த ஊர் பசங்க ஊருக்கு போங்கடாண்ணா, இதுங்க நாங்கள் நாளைக்கு போகிறோம் ராஜகிரி மலைக்கு போகிறோம், அங்கே செடி கொடியோ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு படுத்துக்கிறோம், ஓட்டெல்லாம் கிடையாது, ஓட்ட கூட காசு கிடையாது. நேராக வந்து போர்மன் வீட்டில் படுத்துலாம். போர்மன் வீடு என்ன வீடு, சுற்றிலையும் புல் இருக்குது, புல்லுக்கு நடுவில் ரெண்டு மூங்கல் குச்சி அடிச்சிருக்கிறாரு, மேலே மூங்கல் வந்து பாயில் வந்து பாய் போட்டிருக்காரு, படல் மாதிரி ஒன்று மறைச்சிருக்கிறாரு. உள்ள அவர் படுத்துருக்காரு, ஒரு குச்சி நடுவில் இப்படி சாப்பு போட்ட மாதிரி இருக்குது, உள்ள பனி குடிச்ச மாதிரி இருக்குது. உள்ளே போய் உள்ளே போன உடனே நானும் சந்திரசேகர் ரெண்டு பேரும் உள்ள படுத்துட்டோம். படுத்துட்டு காலா விளக்கு எரிஞ்சிருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாரை இப்படி இப்படின்னாங்க. முடிச்சு பார்த்தா இந்த சைஸு பச்சை தவளை நாக்கு நக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் வாழ்ந்து தான் அப்புறம் நடிகை நான். அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்தில் நடித்தேன், நாற்பது வருஷம் நடித்தேன், போதும் முடிவு பண்ணேன். அப்புறம் படிக்கிறேன், பேச ஆரம்பிக்கிறேன். இந்த சாதனையெல்லாம் ஒன்றுமே இல்லை. நூறு சதவீதம் நீங்கள் இதை போல சாதிக்கலாம். அதுக்காகத்தான் இத்தனை விஷயம் உங்களுக்கு சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் இப்போ பொதுவாக கோசெல்லாம் இத்தனை ஏன் சொன்னோன்னா, அந்த கிராமத்தில் உள்ள பையன் மில்லுக்கு போக சொன்னா மில்லுக்கு போயிருந்தோம்னா மில்லுக்கு போய் எல்லாம் மில்லு போய் மூடிட்டானுங்க. மில்லு போயிருந்தோம்னா மில்லுக்கு மேஸ்திரியாகி செத்து போயிருப்பேன். suriya karthi வந்து எங்கள் ஊர் கோயில் பக்கத்தில் குட்டையில் தண்ணியை குட்டை நீச்சல் அடிச்சிருப்பானுங்க. அந்த கோயில் பக்கம் ஆடு பாட்டு மேய்ச்சிட்டு இருப்பானுங்க. அவன் அதிர்ஷ்டக்கார பசங்க. இவனுக்கு வந்து பெரிய நடிகனாருக்கு அறக்கட்டை நடத்துறதுக்காக நான் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ண வேண்டியது. புரிஞ்சுட்டீங்களா உங்களுக்கு?
நான் இவ்வளவு போராட்டம் பண்ணா தான் அவன் suriya இருக்கிறா, அப்புறம் karthi இருக்கிறா, karthik ஒரு பொண்ணு படுத்திருக்கா, அதை மிரட்டிட்டு இருக்கிற பொண்ணு, அது அம்மா மடியில் படுத்திருக்குது, அது நம்ம மிரட்டுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவ்வளவு நெடிய வாழ்க்கை நீ வரணும். அது ஒரே விஷயம், நீங்கள் படிக்கின்ற கல்வியும் நீங்கள் கடைபிடிக்கின்ற ஒழுக்கம் தான். அந்த ரெண்டு தான் கடவுள். கல்யாணி சார் சொன்ன மாதிரி சொல்றேன், உங்களுக்கு கடவுளே வந்து கல்வியும் ஒழுக்கம் தான். அதை தொடர்ந்து கடைபிடிங்க. வாழ்வாங்க வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.